ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா மாயா வந்து கார்த்திக்கு ஃபோன் போட்டோம், இங்கே பாரு இப்போ வாச்சும் ஒழுங்கு மரியாதையா என்னோட மகேஷ் எங்கே இருக்கான்னு சொல்கிறியா இல்லையா அப்படின்னதோ ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன் பாரு அப்படிங்கிறாங்க கார்த்திக். பார்த்தா அதை நம்ம மகேஷ் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஃபோட்டோ, இங்கே பாரு மகேஷ் எங்கே இருக்கான் சொல்லு அப்படின்னு போதும், இங்கே பாரு நான் உனக்கு மகேஷ் இருக்கிற இடத்த சொல்லணும்னா நீ எனக்கு ரேவதி இருக்கிற இடத்த சொல்லு அப்படின்னு கார்த்திக் வந்து சொன்னதும், டேய் உன்னை அலைய விடுறேன்டா அப்படின்னுட்டு தப்பான ஒரு இடத்த சொல்லிடுறாங்க நம்ம மாயா. உடனே கார்த்தியும் வந்து மகேஷ் இருக்கிற இடத்த சொன்னதும் உடனே நம்ம மாயா வந்து இந்த பக்கம் அந்த ரவுடிங்க கிட்டே, இங்கே பாருங்க மகேஷ் இருக்கிற இடத்துக்கு போய் நான் மகேஷை கண்டுபிடிச்ச அடுத்த நொடியே இந்த ரேவதி கதையை முடிச்சிருங்க அப்படின்னதும் ரவுடிங்களும் சரின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம மாயா சொன்ன இடத்துக்கு அங்கே எங்கேயோ அலைஞ்சிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. அதே போல கார்த்தி சொன்ன ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பாக்குறாங்க மாயா. பார்த்தாங்க மகேஷ் இல்லை. உடனே செம்ம டென்ஷன் ஆயிட்டு இந்த பக்கம் கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் என்னடா என்ன என்ன சுத்தி அடிக்கலான்னு பாக்குறியா, எங்கடா மகேஷ், நீ சொன்ன இடத்துல மகேஷை காணோம், என்ன உன் பொண்டாட்டி இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னதும், நீ கூட தான் சொன்ன இடத்துல ரேவதியை காணோம், நான் தான் சொன்னல நீ சொல்ற இடம் உண்மையா இருந்தா நான் சொல்ற இடமும் உண்மையா இருக்கும்னு, நீ எப்படிப்பட்ட கில்லாடின்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா, நீ ஒழுங்கு மரியாதையா ரேவதி இருக்கிற உண்மையான இடத்த சொல்லு, அதுவும் ரேவதிக்கு எந்த ஒரு சின்ன அடிக்காயம் கூட படக்கூடாது, அடுத்த நொடி மகேஷ் உங்ககிட்ட இருப்பான், உன்ன மாதிரி கிரிமினல் கிடையாது நான், அதே போல சொன்ன வார்த்தையை மீறுற ஆளும் கிடையாது, ஒழுங்கா ரேவதி இருக்கிற இடத்த சொன்னேன்னா கண்டிப்பா மகேஷ் இருக்கிற உண்மையான இடத்த நான் சொல்லுவேன் அப்படின்னதும் மாயா வந்து செம டென்ஷன் ஆயிட்டு, ச்சே இப்போதைக்கு நமக்கு மகேஷ் தான் முக்கியம் அப்படின்னுட்டு, சரி நான் சொல்ற அந்த இடத்துல போய் பாரு கண்டிப்பா ரேவதி இருப்பா அப்படின்னதும், நீ சொல்றத நான் எப்படி நம்புறது அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. இங்க பாரு நான் தான் சொல்றேன்ல எனக்கு மகேஷ் ரொம்ப முக்கியம், அதனால நான் சொல்ற இடத்துல இருக்கா போய் பாருடா அப்படின்னதும் உடனே கார்த்தியும் வண்டி எடுத்துட்டு நேரா ரேவதி இருக்கிற இடத்த தேடி போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மாயாவை தான் காமிக்கிறாங்க. அவங்களும் கார்த்திக் சொன்ன அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்க வந்து விசாரிக்கிறாங்க இப்படி மகேஷ் என்கிற ஒருத்தங்களை அட்மிட் பண்ணிருக்காங்களா அப்படின்னு. உடனே அவங்களும் ஆமா அப்படின்னு சொன்னதும் உடனே மாயாவும் ஓடி வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கார்த்திக் வந்து ரேவதியை தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ டேங்க்ல இருக்கிற தண்ணி வந்து நிரம்ப ஆரம்பிக்கிறது.
ஆரம்பிக்குது. ரேவதியோட நிலைமையை பார்த்ததும் உடனே கீழே இறங்கி ரேவதியை தூக்கிட்டு வெளியில வந்துடுறாங்க. ரேவதி எழுந்துரு எழுந்துரு அப்படின்னதும் ரேவதி வந்து கண்ணை முழிக்கிற மாதிரி இல்லை. உடனே கையெல்லாம் வச்சு அமுக்குறாங்க நம்ம கார்த்தி. ஒரு வழியா வந்து ரேவதிக்கு வந்து வாயிலிருந்து தண்ணி வருது. ஆனா மூச்சு வாரது ரொம்ப கஷ்டமா இருக்கு. உடனே வாயோட வாயா வச்சு கார்த்திக் மூச்சு கொடுத்து ரேவதியை வந்து காப்பாத்திடுறாங்க. ரேவதி எழுந்திரி, உனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னதும் ராஜா வந்துட்டியா ராஜா, யாரோ தெரியல ரெண்டு தடி பசங்க என்ன தூக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம கார்த்திக் வந்து இப்போ கூட உன்னை கடத்தினது வர யாரும் கிடையாது, அந்த மாயா தான் அப்படின்னதும் ராஜா என்ன சொல்ற? ஆமா சரி, நீ எதுக்காக வெளியில வந்த? மாயா தான் என்ன கோவில்ல மீட் பண்ணணும், உடனே கிளம்பி வாங்கன்னு சொன்னாங்க, அதனாலதான் வந்தேன் அப்படின்னு போதும் அதே மாயா தான் உன்னை பொய்யா வரவழைச்சு நீ ஆஸ்திரேலியா போற விஷயம் தெரிஞ்சு உன்னை போக விடாம பண்ணி மகேஷை வந்து கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக உன்னை வந்து தூக்குனாங்க அப்படின்னதும் ஐயோ என்னால நம்ப முடியல ராஜா, இப்ப கூட நம்ப முடியல, சரி உனக்கு நம்ப வைக்கிறேன், அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. இல்லை போக தேவையில்லை, எனக்கு பரவாயில்ல அப்படின்னதும் சரி இப்போ நான் உனக்கு நேர்ல நிரூபிக்கிறேன் வா அப்படின்னுட்டு கார்த்திக் ரேவதியை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா மகேஷ் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க மாயா. மகேஷ் எழுந்திரி மகேஷ், உனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு நம்ம மாயா அழுதுட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு டாக்டர் வந்ததும் நீங்க யாருமா அப்படின்னதும் நான் இவரோட வைஃபுங்க அப்படின்னு போய் சொல்லி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மகேஷ் இருக்கிற அந்த இடத்துக்கு கார்த்திக் ரேவதியை கூட்டிட்டு வராங்க. இங்க பாரு, வெளியில இருந்து நடக்கிறது மட்டும் பாரு அப்படின்னதும் உடனே நம்ம ரேவதியும் கார்த்தியும் மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் கூட மாயா பேச ஆரம்பிக்கிறாங்க. மகேஷ் எழுந்திரி மகேஷ், உன்னோட மாயா வந்திருக்க, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராஜாவோ சாமுண்டீஸ்வரியும் தானே, அவங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன். இப்போ கூட அந்த ரேவதி உனக்கு கிடைக்கலங்கிறதுக்காக ஜஸ்ட் மிஸ், அவ கதையை முடிச்சிருப்பான். ஆனா அந்த ராஜா பிரில்லியண்டா யோசிச்சு அந்த ரேவதியை காப்பாத்திட்டான். அவன் இப்ப வேணும்னா அந்த ரேவதியை காப்பாத்திருக்கலாம், ஆனா கண்டிப்பா அவனுக்கு அந்த ரேவதியை கிடைக்க விட மாட்டேன். நாம எப்படியெல்லாம் கனவு கண்டோம் அந்த ரேவதியை கல்யாணம் பண்ணிட்டு முழு சொத்தையை அடைஞ்சு நாம ஒரு செட்டில் வாழ்க்கை, ஒரு நல்ல வாழ்க்கையை செட்டில் ஆகலான்னு கடைசியில அந்த ராஜா வந்து குழப்பிட்டான். பட் நம்ம நினைச்சது வேணும்னா நடக்காம போயிருக்கலாம், ஆனா நான் கண்டிப்பா அந்த சொத்தெல்லாம் அடையாம விட மாட்டேன். ஆனா நீ எனக்கு ரொம்ப முக்கியம் மகேஷ், எழுந்திரி மகேஷ், உன்னோட மாயா வந்திருக்கா அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா மகேஷ் கண்ணை முழிச்சிட்றாங்க. மாயா வந்துட்டியா மாயா, அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட இருந்து என்ன காப்பாத்து அப்படின்னு போது சரி உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாரு அப்படின்னது எல்லாம் அந்த சாமுண்டீஸ்வரி தான் அப்படின்னு மகேஷ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ரேவதி இடிஞ்சு போயிருக்காங்க. அப்படின்னா அம்மா நீ எல்லாரும் சொன்னது எல்லாமே உண்மையா அப்படின்னதும், ஆமா ரேவதி, இது எல்லாத்துக்கும் முழுக்க காரணம் மாயாவும் மகேஷும் தான். ஆரம்பத்துல சொல்லி வந்தல, அவங்க நல்லவங்களே கிடையாது. அத்தை கூட இவனை தூக்கி வச்சிருந்ததும் உனக்கிட்ட உண்மையை சொல்லணுங்கிறதுக்காகத்தான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டு நம்ம ரேவதிக்கு மனசு இடிஞ்சு போயிடுது. விட மாட்டேன், அந்த மாயா மகேஷ ஒரு வழி பண்றேன்னு அப்படின்னுட்டு உள்ள போகலான்னு எடுக்கும்போது, இல்லை அவங்க மேல இப்போதைக்கு கோபப்பட வேணாம், வீட்டில் இருக்கிற எல்லாரும் எங்க இதுன்னு பதட்டமா இருப்பாங்க. மயில் வர நிறைய வாட்டி ஃபோன் பண்ணியிருக்காரு, அதனால எதுவா இருந்தாலும் முதல்ல வீட்டில் போய் நிதானமா யோசிக்கலாம். உனக்கு உண்மை தெரிஞ்ச விஷயம் மாயா மகேஷுக்கு தெரிய வேணாம், ஏன்னா அவங்க கடும் உஷாராயிடுவாங்க. சரி வா போகலாம் அப்படின்னுட்டு கார்த்திக் ரேவதியை வந்து வண்டியில கூட்டிட்டு வராங்க. கார்த்திக் ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் பண்ண ஒவ்வொரு விஷயத்தையும் ரேவதி யோசிச்சு பார்த்துட்டு வராங்க. என்ன மன்னிச்சிடு ராஜா, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். என் அம்மா எனக்கு நல்லதுதான் பண்ணிருக்காங்க, அம்மாவை போய் நான் தப்பா புரிஞ்சிட்டேனே, என்ன மன்னிச்சிடு ராஜா, நான் எத்தனை வாட்டி மன்னிப்பு கேட்டாலும் நான் நடந்த விதம் சரியாகாது அப்படின்னு போதும் சரி விடு, நடந்தது நடந்து போச்சு, இப்ப வாச்சும் உனக்கு உண்மை தெரிஞ்சுக்கே அது போதும், அதனால நீ எதை பத்தி யோசிக்காம ஆஸ்திரேலியா போய் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழு அப்படின்னு கார்த்திக் வந்து சொன்னதும் உடனே ரேவதி வந்து இவ்வளவு பெரிய உண்மைகள் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் ஆஸ்திரேலியா போகணும்னு நினைக்கிற பாரு, அப்போ கூட நான் நிம்மதியா இருக்கணும்னு தான் யோசிக்கிறே தவிர உன்னோட சந்தோஷத்தை பத்தி நீ யோசிக்கவே மாட்டேங்கிறே ராஜா அப்படின்னு போது, உனக்கு ஆஸ்திரேலியா போக ஆசை தானே அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. இங்க பாரு, எனக்கு விருப்பம் இல்லாத வாழ்க்கையை அம்மா அமைச்சு கொடுத்துட்டாங்க, அதே போல எல்லாமே வந்து தலகுலாம் நடந்து போச்சு, அதனாலதான் நான் ஆசைப்பட்டவன் கிடைக்கலையேங்கிற ஒரு விரக்தியிலையோ நிம்மதியான வாழ்க்கை இல்லையேங்கிற ஒரு கோபத்திலையும் தான் ஆஸ்திரேலியா போக முடிவெடுத்தான். ஆனா என் அம்மா எனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க, அதை தெரிஞ்சிட்டும் நான் போறது சரியில்லை ராஜா, அதனால நான் ஆஸ்திரேலியா போகல, உன்னை விட்டு என் அம்மாவை விட்டு என் குடும்பத்தை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு போது உடனே கார்த்திக் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நிஜமாவா? ஆமா ராஜா, நீ நல்லவன்னு தெரிஞ்ச பிறகு உன்னை விட்டு நான் எப்படி பிரிஞ்சிருப்பேன் அப்படின்னதும் கார்த்திக் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ரேவதி வந்து கார்த்தியோட கையை பிடிச்சதும் கார்த்திக் ஒரு மாதிரி ஆயிடுது. இந்த பக்கம் பார்த்தோம்னா, பாத்தியா அவனுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, அதனாலதான் இவ்வளவு தாமதம் ஆயிட்டு இருக்கா அப்படின்னு சிவனாண்டி சாமுண்டீஸ்வரி கிட்ட கார்த்தியை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சரியா ரேவதி தொப்பட்டமா இருக்காங்க. இங்க பாரு இரு அப்படின்னுட்டு கார்த்தி வந்து ரேவதியை கைதாங்களா உள்ள அழைச்சிட்டு வராங்க. ரேவதியோட நிலைமையை பார்த்து எல்லாரும் ஓடி வராங்க. ரேவதி என்ன இது, ட்ரெஸ் எல்லாம் தண்ணியா இருக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு போதும், அத்தை பதட்டப்படாதீங்க அத்தை, அது என்ன ஆச்சுன்னா ரேவதியை வந்து அந்த மாயா வந்து தூக்கிட்டா அப்படின்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொன்னதும் சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணு மேலேயே அந்த மாயா கையை வச்சிருப்பா, இதுக்கப்புறமும் அவளையும் அவனையும் நான் சும்மா விட்டு வைக்க மாட்டேன், இப்போவே நான் அவ கதையை முடிச்சிட்டு வரேன் அப்படின்னதும் அத்தை அவ அவசரப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக யோசிங்க. அவசரப்பட்டு யோசிச்சதால தான் இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு எல்லாம் வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, ரேவதிக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னதும் உடனே ரேவதி, அம்மா என்ன மன்னிச்சிருமா, இத்தனை நாளாக உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், நீ என் வாழ்க்கைக்கு எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்க, ஆனால் நான் உன்னை போய் தப்பாக புரிஞ்சுட்டேனே, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. ஆமாம்மா, இந்த விஷயத்துல நீங்கள் இவ்வளோ வில்லியா இருக்கீங்கன்னு நாங்களும் உங்களை மறுபடியும் தப்பாக நினச்சிட்டோம். நீங்கள் எப்படி நடந்தாலும் எங்கள் நல்லதுக்கு தான் செய்கிறீங்கன்னு இப்போ எங்களால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு பொண்ணுங்க எல்லாரும் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரியை கட்டி பிடிக்கிறாங்க. அக்கா சென்டிமெண்ட் சீன் எல்லாம் போதும், ஃபர்ஸ்ட்டு இவன் யாருன்னு கேளுக்கா அப்படின்னு போதும் உடனே ஃப்ரேமை வந்து நம்ம கார்த்திக்கிட்ட காமிக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள இது, இந்த சிவனாண்டி நீங்கள் சேதுபதியோட பேர் என்ன சொல்கிறான்? நான் சொல்லிட்டேன், என் மாப்பிள்ளை மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்கு, தீர விசாரிக்காம முடிவு எடுக்க மாட்டேன்னு. எங்க சொல்லுங்க மாப்பிள்ள, நீங்க அவங்க பேர் இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்னு போதும் அத்தை இது மாதிரி ஃபோட்டோ 1000 நாம ரெடி பண்ணலாம், இந்த டெக்னாலஜி காலத்தில் ஏன் அவங்க கூட சேர்த்து என்னோட ஃபோட்டோ இவங்க எடிட் பண்ணியிருக்க கூடாது? ஏற்கனவே இந்த சிவனாண்டிக்கு நம்ம குடும்பத்து மேலே விரக்தியும் விரோதமும் இருக்குது. உங்கள் பக்கம் நான் இருக்கிறேங்கிறதுக்காக என்னை விரட்டுறதுக்கு கூட அவன் போடுற திட்டமாக இருக்கலாம். ஏ சிவனாண்டி, என் மாப்பிள்ளை சொல்கிறது கேட்டல, இங்கே பாரு, இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில் போடா. இங்கே பாரு சாமுண்டீஸ்வரி, உன்னை முட்டாளாக்குறா அப்படின்னு சிவனாண்டியும் இந்த பக்கம் சந்திராவும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ இப்போ போறியா இல்லை நான் வழமையாக தூக்குற பொருளை தூக்கவா அப்படின்னதும் சிவனாண்டி செம்மையாக முறைச்சி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அக்கா நீ இப்படியே இருக்க போறியா அப்படின்னு சந்திரா கேட்டதும், இங்கே பாரு அதோ போறானே அவனுக்கு சொன்னதுதான், உனக்கு இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கலன்னா நீ ஏன் தாராளமாக இந்த வீட்டை விட்டு வெளியில போகலாம் அப்படின்னதும் சந்திராவும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க.